මධ්‍යම රාත්‍රී දොළහේ සිට ක්‍රියාත්මක වන පරිදි
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமலாகும் வகையில் முட்டை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து உணவு உற்பத்திகளின் விலைகளும் குறைக்கப்பட உள்ளன.
ආශ්‍රිතව කරන ආහාර පාන සියල්ලෙන් කරනවා. රයිස් කොත්තු රුපියල් හතළිහකින් අඩු කරනවා. රෝල්ස් රුපියල් විස්සකින් අඩු කරනවා.
ரைஸ் கொத்துரோட்டியின் விலை நாற்பது ரூபாவால் குறைக்கப்படுகின்றது.
රයිස් ඇන්ඩ් කරි බිත්තර රුපියල් හතළිහකින් අඩු කරනවා.
முட்டை ரோல்ஸ் ஒன்றின் விலை இருபது ரூபாவால் குறைவடையும்.
රෝටි රුපියල් තිහකින් බැගින් අඩු කරනවා. මෙම අඩු කරපු මිලවල් හෙට දිනේ සිට ආයතනයේ පාරිභෝගික ජනතාවට ලබා ගන්න පුළුවන්.
முட்டையுடன் கூடிய சோறு நாற்பது ரூபாவால் குறைவடையும். முட்டை ரொட்டியொன்று முப்பது ரூபாவால் குறைக்கப்படும்.
මෙම අඩු කරපු මිලේ සහනය, මේ බිත්තර මිලේ සහනය පාරිභෝගික ජනතාවට දෙන්නේ නැති යම් කිසි යාපන ශාලාවක් හෝ අවන්හලක් වේ නම් ඔවුන් මේ කරන්නේ කළුමණි ව්‍යාපාරයක්.
விலை குறைக்கப்பட்ட உணவு வகைகளை நாளை முதல் நுகர்வோர் பெற்றுக்கொள்ளலாம். இந்த விலை குறைப்பின் சலுகையை, முட்டை விலை குறைப்பின் சலுகையை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க தவறும் சிற்றுண்டி சாலைகள், உணவகங்கள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் கருப்பு வியாபாரத்தையே மேற்கொள்கின்றனர்.
ඔවුන් මේ කරන්නේ ජනතාවගේ හුරා කෑමක්, ගසා කෑමක්. පාරිභෝගික සේවා අධිකාරී නිලධාරීන්ට මම කියනවා අනිවාර්යෙන්ම හෙට සිට වැටලි පටන් ගන්න නීත්‍යානුකූලව දෙන්න පුළුවන් සෑම දඬුවමක්ම ඔවුන්ට ලබා දෙන්න ඕනේ.
மக்களின் சுரண்டும் செயற்பாட்டையே அவர்கள் மேற்கொள்கின்றனர். நாளை முதல் சட்டப்பூர்வ சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நான் நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මොකද අමුද්‍රව්‍ය වල මිල වැඩි වෙද්දී අපි ආහාර මිල වැඩි කරා. අමුද්‍රව්‍ය මිල අඩු කරද්දී ආහාර මිල අඩු වෙන්න ඕනේ.
வழங்கப்பட வேண்டிய அனைத்து தண்டனைகளையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
නිලධාරීන්ට මම කියනවා අනිවාර්යෙන්ම හෙට සිට වැටලීම් පටන් ගන්න නීත්‍යානුකූලව දෙන්න පුළුවන් සෑම දඬුවමක්ම ඔවුන්ට ලබා දෙන්න ඕනේ.
ஏனென்றால் மூலப்பொருட்களின் விலை அதிகரிக்கப்படும் போது உணவு வகைகளின் விலையை நாம் அதிகரித்தோம்.
මොකද අමුද්‍රව්‍ය වල මිල වැඩි වෙද්දී අපි ආහාර මිල වැඩි කරා.
அதேபோல மூலப்பொருட்களின் விலை குறைவடையும் போது உணவுப் பொருட்களின் விலையும் குறைவடைய வேண்டும்.
අමුද්‍රව්‍ය මිල අඩු කරද්දී ආහාර මිල අඩු වෙන්න ඕනේ. ආහාර මිල අඩු වෙන්න ඕනේ.
அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தனது உற்பத்தி பொருட்களின் விலை திருத்தம் குறித்து இன்று அறிவித்தது.
අපි සංගමය සහ බේකරි හිමියන් කවදාවත්
எமது சங்கம் பேக்கரி உரிமையாளர்கள் முட்டை விலை அதிகரிக்கப்பட்டதற்காக பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை ஒருபோதும் அதிகரித்தது கிடையாது.
බේකරි කෑම වල මිල ඉහළ දාලා නැහැ කවදාවත්. පාන් පිටි මිල අඩු හෝ වැඩි වුණොත් විතරයි අපි මිලේ සංශෝධනයක් කරන්නේ. අද වෙනකොට ගොවි වෙළඳපොලේ පිටි කිලෝ එකක් රුපියල් එකසිය විසිපහකට වගේ ගේන්න පුළුවන් ලංකාවේ.
கோதுமை மாவின் விலையில் மாற்றம் ஏற்பட்டால் மாத்திரமே நாம் விலை திருத்தத்தை மேற்கொள்வோம்.
නමුත් කිලෝ එකට පිටි සමාගම්ගේ ආරක්ෂාව සඳහා රුපියල් හතළිස් පහක් බද්ද කපනවා කියන කාරණා අපිට ගේන්න බැරි වෙලා තියෙන්නේ.
இன்றைய உலக சந்தையில் கோதுமை மாவின் விலையுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் ஒரு கிலோகிராம் கோதுமையின் விலையை நூற்றி இருபத்தைந்து ரூபாவுக்கு கொண்டு வரலாம்.
එක්කම මේ පිටි සමාගම් වල මිල අඩු කරන්න ඕන, නැත්නම් බද්ද අයින් කරලා අපිට පිටරටින් ගේන්න අවස්ථාවක් ලබා දෙන්න.
ஆனால் இரண்டு கோதுமை மா நிறுவனங்களின் பாதுகாப்பிற்காக நாற்பத்தைந்து ரூபாய் வரி அறவிடப்படுகின்றது.
මේ කාරණා දෙක ඉෂ්ට කරොත් අනිවාර්යයෙන්ම පාන් ඇතුළු සියලුම නිෂ්පාදන මිල අඩු කරන්න බැරි වෙලා තියෙන්නේ.
இதனாலேயே எம்மால் இந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியவில்லை. ஒன்று இரண்டு நிறுவனங்களும் இணைந்து விலை குறைப்பை செய்ய வேண்டும் அல்லது வரியை நீக்கி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
එක්ක මේ පිටි සමාගම් දෙක මිල අඩු කරන්න ඕන, නැත්නම් බද්ද අයින් කරලා අපිට පිටරටින් ගේන්න අවස්ථාව ලබා දෙන්න. මේ කාරණා දෙක ඉෂ්ට කරොත් අනිවාර්යයෙන්ම පාන් ඇතුළු සියලුම නිෂ්පාදන මිල අඩු කරන්න පුළුවන්.
இந்த இரு விடயங்களையும் முன்னெடுத்தால் கண்டிப்பாக பான் உள்ளிட்ட அனைத்து பேக்கரி உற்பத்திகளின் விலைகளையும் குறைக்க முடியும்.